வணக்கம் இது எஃப்னா தமிழ் டிவியின் இலங்கையின் அன்றைய காலை செய்திகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜி பிரேமதாசாவினால் திருகோணமலை பொதுக்கூட்டமேடையிலிருந்து கீழே இறக்கிவிடப்பட்ட அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் அதே சஜி பிரேமதாசாவின் ஆசனத்தில் அமர்ந்து கடைசி மட்டும் அதிக இடத்தில் இருந்த அர்ச்சுனா அவர்கள் பழிவாங்கல் முயற்சியை மேற்கொண்டிருந்தார் அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னை ஒதுக்கி தனக்கு உதவாத டக்ளஸ் அங்கஜன் சுமந்திரன் போன்றவர்களை தூக்கடைத்து அவர்கள் இருந்த பாராளுமன்ற ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றார் இந்த வைத்தியர் அர்ச்சுனா பைத்தியம் யோக்கர் கிருக்கன் என்ற ஈழனங்களை சொல்லப்பட்டு கொண்டே பொருட்படுத்தாது சிடித்து கொண்டே கடந்து சாதித்தும் காட்டி கண்டார் யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம் எதிர்கட்சி தலைவர் ஆசனத்தில் அமர்ந்து போன்றோ செய்வது என்பது ஒரு தமிழனால் முடியாத காரியம் அதையும் இவர் சாதித்து காட்டியிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டாம் அவரின் சிறுபிள்ளைத்தனமான செயற்பாடுகள் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கின்றன ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தெரிந்தே அனைத்தையும் செய்திருக்கின்றார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் தன்னை எப்போதும் பேசு பொருளாக வைத்து முனைப்பாக இருக்கின்றார் அவரின் காரியத்தில் கண்ணாயும் இருக்கண்டார் வைத்தியர் அர்ஜுனா குறைத்து மதிப்பிடக்கூடியவர் அல்ல அவரின் இந்த அசாத்திய தைரியம் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் வரலாற்றில் வந்ததே கிடையாது இதே நேரத்தில் பாராளுமன்ற முதலாவது அமர்விலே முதலாவது பாடம் புகட்டப்பட்டிருக்கின்றது வரும் நாட்களில் பார்ப்போம் இதே நேரத்தில் சமூக ஊடகங்களில் சர்ச்சையை கிளப்பிய அடம்பிடித்த அர்ஜுனா என்று செய்திகள் கடந்து செல்கின்றன பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இதை வேடிக்கையாக கண்டார்கள் விடாப்பிடியாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து இருமுறையும் வேறு ஆசனத்தில் மாறி அமர்ந்த சஜி பிரேமதாசா பாராளுமன்ற ஊழியரின் பணிப்பையும் மீறி செயற்பட்டிருக்கின்றார் அர்ச்சுனா பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு பத்து மணிக்கு ஆரம்பமானதுடன் ஆளும் தரப்பு அமைச்சர்கள் முன்வரிசை ஆசனத்தில் அமர்ந்த நிலையில் எதிர்க்கட்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் வலிமையாக அமரும் ஆசனத்தில் சபை கூடுவதற்கு முன்னரே யாழ் மாவட்ட சுயேட்சைக்குழு உறுப்பினர் அர்ச்சுனா அமர்ந்திருந்தார் அது எதிர்ச எதிர்கட்சி தலைவருக்குரிய ஆசனம் என்று பாராளுமன்ற ஊழியர்கள் அர்ச்சுனாவுக்கு எடுத்து கூறப்பட்ட போதும் அந்த ஆசனத்தில் எழுந்திருக்க மறத்திறக்கணார் எந்த ஆசனத்தில் எவரும் அமர முடியும் என்று கூறி அடம்பிடித்திருக்கின்றார் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் சம்பிரதாயம் முறப்படி வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்வதில்லை என்று தெளிவுபடுத்திய போதும் அர்ச்சுனா அந்த ஆசனத்திலிருந்து எழுந்திருக்க மறுத்துவிட்டார் அத்துடன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நிகழ்வுகளை தனது கையெடுக்கு தொலைபேசியூடாக நேரலை கண்டார் இதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஸ்ரீதரன் செல்வன் அடைக்கலநாதன் ஆகியோர் முன்வரிசையில் அமர்ந்த நிலையில் நாமல் ராஜபக்ச ரவி கருணாநாயகா ரோஹிதா அபிகுணபுரத்தன் ஆகியோரும் முன்வரிசையில் அருகருகே அமர்ந்திருந்ததை காண முடியும் வாக்களித்தவர்கள் தலையில் மொத்தமாக மிளகாய் அரைத்த அர்ச்சுனா யாழ் மாவட்டத்திலிருந்து சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிய வைத்திய ராமநாதன் அரிசுனா நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய சுயவிபர பக்கத்தில் தன்னை பௌத்த மதத்தை பின்பற்றுவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார் தமிழ் தேசியம் குறைத்து எந்த புரிதலும் இல்லாமல் அதை வாக்காளர்கள் உசுப்பேற்றுவதற்காக ஒரு வழிமுறையாக மட்டுமே பயன்படுத்தியவர் ராமநாதன் அரிச்சுனா எந்த பொது நோக்கமும் அரசியல் நோக்கமும் இல்லாமல் வேறு தற்குறை மட்டுமே யாழ்ப்பாண வாக்காளர்களின் ஒரு பகுதியினரை மயக்கலாம் என்பதை கடந்த பொது தேர்தல் அர்ச்சுனா நிரூபித்து காட்டியிறை கண்டார் தலைவர் தமிழண்டா என்ற சில வார்த்தைகள் புலம்பெயர் சிணறியம் கைக்குள் வைத்திருக்கார் தன்னை பௌத்த மதத்தவர் என்றும் குறிப்பிட்டிருக்கண்டார் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகவல் திரட்டில் அர்ச்சுனாவின் மதமாக பௌத்த மதம் குறிப்பிடப்படுகின்றது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிடப்படும் விபரங்கள் இந்த பக்கத்தில் பதிவேற்றப்படும் இந்த விவகாரம் சர்ச்சையினால் நாடாளுமன்ற அலுவலர்கள் தவறுதலாக பதிவிட்டு விட்டார்கள் என்று அர்ச்சுனா குறிப்பிட்டு நாடாளுமன்ற செயலகத்தை அணுகி தனது மதத்தில் மாற்றம் செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றமில்லை இதேபோல் போல்தான் தமிழ் யூடியூபர்களிடம் தனது தந்தை விடுதலை புலிகளின் காவல்துறையில் முக்கிய பொறுப்பிலிருந்து கூறி வந்தவர் சிங்கள ஊடகத்தில் தனது தந்தை சம்பளத்துக்கு பணியாற்றிய எழுத்தாளர் என்றும் கூறியிருக்கின்றார் பத்தாவது நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கும் தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய தூதுவரிடம் சந்திப்போம் இலங்கைக்கான இந்திய தூதுவரை இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர் கொழும்பிலிருக்கும் இந்திய இல்லத்தில் இந்த விசிட சந்திப்புகள் இடம்பெற்றன ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையில் தமிழ் மக்களின் இணைப்பிரச்சினை விவகாரம் உள்ளடங்கப்பட்டமை பதிமூன்றாவது திருத்தத்தின் போதாமைகள் மாவீர தொழிலும் மில்லங்களின் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளமை உட்பட விடியங்கள் பற்றி தமிழக கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரஸ்தாபித்தனர் இதேவேளை இன்று காலை நடந்த தமிழக கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் ஜனாதிபதி அனிருபி சந்தித்து பேசுவதென்றும் தீர்மானிக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பம் தம்முள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தக சங்க உறுப்பினர்களுக்கும் தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தின் மாம்பழம் விற்பனை செய்து வரும் வியாபாரிகளுக்கிடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டன தம்முள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் புதிய போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்ட மரக்கறிகள் பழங்கள் விற்பனை செய்யல் புதிய முறை அறிமுகம் செய்யப்பட்டமையினால் இந்த குழப்ப நிலைமைகள் ஏற்பட்டன இந்த முறையை புறக்கணிக்கும் கடை உரிமைகள் இருந்து அபராதம் வசூலிக்கும் கடைகள் தற்காலிகம் மூட பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தக சங்கம் முடிவு செய்ததாம் எனினும் தற்காலிகமாக கடைகள் மூடுவதற்கு எடுத்த தீர்மானத்தில் காலையில் மாம்பழம் விற்பனை செய்ய வந்த வியாபாரிகள் அங்கிருந்து அகற்றப்பட இருப்பதனால் கடும் பரபரப்பு ஏற்பட்டது இதன் காரணமாக நிலைமைகள் கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் தலையிட வேண்டிய நிலைமைகள் ஏற்பட்டன மாம்பழம் விற்பனை செய்ய வரும் வியாபாரிகள் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டு வரும் மாம்பழங்களை விற்பனை செய்ய இடமில்லாமல் நுறைகளிலும் கடைகளிலும் அருகில் தரையிலும் மாம்பழங்களை விற்பனை செய்து வந்தனர் ஒவ்வொரு இடத்திலும் மாம்பழங்கள் விற்பனை செய்யப்படுவதனால் ஏனிய விவசாயிகள் மரக்கறிகள் கொள்முதல் செய்ய வருபவர்களும் கடும் சிடுமத்துக்குள்ளாகினர் வர்த்தக சங்க தலைவர் ஸ்ரீவர்தன தெரிவிக்கின்றார் இந்த மாம்பழ விற்பனை முறையினால் பொருளாதார மத்திய நிலையத்தில் போக்குவரத்து நெரிசல் கூட ஏற்பட்டது இன்று ஏற்பட்ட பதற்ற நிலைமையினால் பொருளாதார நிலையத்தின் வர்த்தக நடவடிக்கைகள் முழுமையாக ஸ்தம்பிதம் அடைந்ததாம் ஜனாதிபதியின் உரையில் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு குறித்து பேசப்படவில்லை சாணக்கியன் ஜனாதிபதி உரையில் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு குறித்து பேசவில்லை என்று சாணக்கியன் குறிப்பிடுகின்றார் ஜனாதிபதி உரையில் மிகப்பெரிய குறைபாடாக தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பாகவும் பொறுப்புக்கூறல் தொடர்பாகவும் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பது தொடர்பாகவும் நேரடியாக ஜனாதிபதி எதுவும் சொல்லவில்லை மத நல்லிணக்கம் தொடர்பில் பேசிய ஜனாதிபதி தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பாகவும் பொறுப்புக்கூறல் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பது சம்பந்தமாகவும் அதிகாரப் பகிர்வு சம்பந்தமாகவும் சொல்லவில்லை ஆனால் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் இராணுவ முகாம் ஒன்றை அகற்றி இருக்கின்றார் அது விடயம் நாம் அனைத்தையும் விமர்சிக்க வேண்டிய இல்லை அதிகார பகிர்வு தொடர்பான கோரிக்கையை தான் முன்வைத்து வருவதாகவும் குறிப்பிடுகின்றார் இலங்கை தமிழசு கட்சியின் முதல் நாடாளுமன்ற குழு கூட்டம் இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகி இருக்கும் நிலையில் இலங்கை தமிழர் கட்சியின் முதல் நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற நூலகத்தில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது தமிழ்சக் கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள் குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் சாணக்கியன் மற்றும் ஞானமுத்து சிறிநேசன் இளியதம்பி ஸ்ரீநாத் மற்றும் கபீந்திரன் கோடீஸ்வரன் சண்முகம் குகதாசன் மற்றும் துரைராசா ரவிகரன் மற்றும் சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர் பணவீக்கம் குறைபடைந்தது சனத்தொகை புள்ளி விபர திணைக்களத்தின் அடிப்படையில் தேசிய நுகர்வோர் விலைச்சூட்டன் அடிப்படையில் இலங்கையில் வருடாந்தா பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒக்டோபர் மாதத்தில் சைபர்தசம் ஏழு வீதமாக குறைபிட நிறக்கிறது செப்டம்பர் மாதத்தில் சைபர்தசம் இரண்டு வீதமாக பதிவானது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சைபர்தசம் ஐந்து வீதமாக பதிவான உணவு வகை பணவீக்கம் ஒக்டோபர் மாதத்தில் சைபர்தசம் பதினாறு வீதமாக குறைபட நிறக்கிறது மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சைபர் தசம் பதினாறு வீதமாக இருந்த உணவு அல்லாத வகையின் பணவீக்கம் ஒக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சைபர்தசம் முப்பத்தி ஐந்து வீதமாக குறைவடைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகின்றது தற்சமயம் நாணய மாற்று விகிதங்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுடைய வெளிநாட்டு நாணயமாற்று மாற்று விகிதங்கள் குறைவத்து செல்வதையும் நீங்கள் அவதானித்திருப்பீர்கள் பாதுகாப்பு துறையில் அனுருகுமாரவுக்கு அவதானம் வேண்டாம் பாதுகாப்புத் துறையில் ஜனாதிபதி அனுருகுமாவுக்கு அவதானம் தேர்வு என்று யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுறையாளர் அறிவிக்கின்றார் பாதுகாப்பு விவகாரங்களில் ஒரு நாட்டை மீறி இன்னும் ஒரு நாட்டுடன் உறவுகள் ஏற்படுத்த போதுமான சிக்கல்கள் ஏற்படுகின்றன இலங்கையில் கடந்த அரசாங்கங்கள் கூட இவ்வாறான சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளன என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் கிழக்கிலிருந்து உதியமாகின்றது புதிய தலைமுறைகள் கட்சி கிழக்கு அரசியலில் புது திருப்பமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முசாரப் தலைமையில் புதிய தலைமுறை கட்சி என்ற பெயரில் புதுக்கட்சி ஆரம்பம் பொத்துவிலில் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கட்சி குறித்த விசேட அறிவிப்பை முஷாரப் வெளியிட கண்டார் கிழக்கு அரசியலில் ஒரு புது திருப்பமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்தரணி முஷாரப் தலைமையில் புதிய கட்சியொன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன புதிய தலைமுறை கட்சி என்ற பெயரில் உருவாக்கப்பட்டுள்ள குறித்த கட்சி குறித்த முக்கிய அறிவிப்பை பொத்துபில் நகரில் நடைபெற இருக்கும் மாவரும் பொதுக்கூட்டத்தில் முசாரப் அறிவிப்பார் என்று நம்பப்படுகின்றது இறுதியாக நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரத் தலைமையிலான கேஸ் சிலிண்டர் கூட்டணி எண்பத்தி எட்டு வாக்குகளில் உறுப்பினர் இளமையை இழந்துள்ளபடியும் குறிப்பிடத்தக்கது இலங்கை வரலாற்றில் முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர் முதலாவது பிரதி அமைச்சராக தெரிவான மௌலவி முனிவீர் முலப்பார் இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்களும் வெளியாகி இருக்கிறதா தொடர்ந்து அர்ஜுன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பங்குபற்றிய விடியங்கள் தொடர்பாக ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள செய்திகளை தொடர்ந்து பார்வையிட இருக்கிறோம்

okay elena nomaya single agal ku okay, anyway, okay. we we'll come to the point um vanakkam uh, dr ravana nadarchuna um, sa hajiril irundhu jalpanathil irundhu okay அது பிறகு பார்க் பண்ணிட்டு நான் இந்த மெம்பர்ஸ் என்னால போனேன்னா அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ள போன அப்புறம் தான் தெரியும் அங்கே ட்ரெண்ட் செக்ஷன்ஸ் இருக்கு வந்து ஒப்போசிட் அது தெரியும் எனக்கு பட் இன்னும் ஒரு நூற்றி ஐம்பத்தொம்பது ஒப்போசிட் லீடர்ஸ் இருக்கிறபடியா ஒப்போசிட் எம்பிஸ் இருக்கிறபடியா நூற்றி பதினாறு பேர் இங்கே இருக்கலாம் மிச்சாக்கள் வந்து அங்கே இருக்கோம் சொன்னேன் ஸோ அங்கே போய் ரெண்டமா ஒரு சீட்ல நான் ரெண்டமா இருந்த சீட்டில் வந்து என்ன நடந்தேன்னு சொன்னால் அதில் அது எட்டாம் நம்பர் சீட்டாம் அது வந்து சஜித் பிரேமதாசான்ற ட்ரெடிஷனல் சீட்டான் புது இளைஞரோட சரி வராது ஸோ நான் அதில் போய் இருந்தால் பிறகு அவேட லீ அவேட ஆக்கலில் கிணறு வந்து இது சஜித் பிரேமதாசான் இருக்காது அவர் வளமையா இதில் தான் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் சொன்னேன் இன்றைக்கு கடிதம் அனுப்பி இருக்கணும் அந்த கடிதத்தில் ஒரு இடத்துலையுமே சொல்லல இது சஜித் பிரேமதாசாண்ட கதிரி உண்டு ஸோ நீங்கள் பின்னால் இருக்க சொல்லுங்கோ நாளைக்கு அவ லேபிள் பண்ணி போடுவினம் யார் யாருக்கு எங்கள் கதிரின்னா அங்கே நாங்கள் இருப்போம்னு சொல்லி சரி அதில் அது அந்த அந்த காய்ச்சல் தான் ஒன்று ரெண்டு பேர் கோசிப் பண்ணி இருக்கேன் சோ அதுதான் நடந்த உண்மையான விஷயம் ரெண்டாவது விஷயம் நான் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு லைவன் போட்டினா திட்ட தெளிவா கிளியரா சொல்லி நாங்கள் யார் வேலுப்பிள்ள பிரபாகரன்றவர் யார் அவர் எதுக்காக சிங்கள மக்களுக்காக இதில் அடிபட்டவர் என்றது நீட்டெயிலாக இங்கிலீஷில் சொல்லியிருக்கிறேன் மூன்றாவது தங்கை வந்து வந்து ஜா அந்த இப்போ மன்னர் நடந்த விஷயத்துக்கு எனக்கு ஒரு ஒரு அட்வைஸ் ஒரு படித்தார்கள் கண்ண பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன் இப்போ நீங்கள் போக வேண்டாம் லெட் தேம் ஒர்க் ஒர்க் இட் அவுட் அண்ட் தென் இஃப் யூ ஆர் நாட் சாரி அவள் இப்போ நீங்கள் ஒன்று போக வேண்டாம் அங்கே அவள் போய் அதை வேலையோடு நடக்கலைன்னு சொன்னால் அஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ப்ரொஃபஷனலாக நீங்கள் போய் அதை நீங்கள் பார்லிமெண்ட்டில் எடுத்துகிட்டு வந்து ஒன்று சொல்லியிருக்கணும் ஸோ இப்போ கூட நான் மன்னார் வைத்தியசாலைக்கு போகிறது சம்மந்தமாக இன்னும் முடிவு எடுக்கல அது முடிஞ்சது மற்றது என்னோட விஷயம் என்ன சொன்னால் இப்போ நூற்றி ஐம்பத்தொம்பது எம்பி மாதிரி தான் பார்லிமெண்டில் இருக்கணும் அதுக்கு தாராளமாக அது காணும் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தலில் வந்து நான் எங்களோட ஹிஸ் எக்ஸலன்ஸ் மா மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணினான் ஸோ அதே மாதிரி இந்த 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 இதுலையும் அதாவது இனி வரப்போகிற அஞ்சு வருஷ ஆண்டுகள்லையும் வந்து என்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து நான் சுயாதீனமாக நின்றேன் நான் யாரோடையும் எந்த கட்சியோடையும் சேரில் வரப்போகிற ஆண்டுகளில் அதாவது வந்து இனி வரப்போகிற ஃபைவ் இயர்ஸில் வந்து ஜனாதிபதி நாயக்க என்னென்ன விஷயங்கள் வந்து

நான் அங்கே போனான் அங்கே பார்த்தா என்னோட தமிழ் மேர் வந்து எல்லாமே எதிராகத்தான் கதைச்சு கொண்டு இருந்தேன் இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழாம் தேதி வந்து மீட்டிங் வெப்பம்மாண்டு கேட்கல இருபத்தாறும் இருபத்தேழும் எங்களுக்கு முக்கியம் இதான்னு சொன்னால் எங்களுடைய மாவீர தினத்தை கொண்டாட நாள் ஸோ இருபத்தஞ்சை வந்து அவர்கள் அக்காலம் வரையிலா பின் வரையிலா எங்களுக்கு அங்கே போகணும் இங்கே போகணும்ண்டு இப்போ ஒரு ஒத்துழையாமல் போராட்டம் உண்டு முக்குத்தனமாகவே கதைச்சு கொண்டிருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு இருந்தது இப்போ நான் அந்த விஷயத்துல நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் நாங்கள் வந்து நான் மக்களோட பிரதிநிதியாக நல்ல விஷயங்கள் அவ்வளோத்துக்கும் ஆஹ் ஜனாதிபதி என் உமரச நாயக்கனுடன் எடுக்கின்ற நல்ல விஷயங்கள் தமிழனை பாதிக்காத தமிழ் தேசியத்தை பாதிக்காத நாட்டை அபிவிருத்தி செய்கிற சுகாதாரத்தை அபிவிருத்தி செய்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம் என்று டிசைட் பண்ணி இருக்கிறோம் அது தவிரவும் எங்களுக்குடிய வாகனங்கள் இந்த முறை ஒதுக்கப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கு ஆகவே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் என்னுடைய இதே கார்ல தான் நான் போக வேண்டி வரும் ஸோ வாகனங்கள் ஒதுக்கப்படாது என்ற இது வந்து சொல்லப்பட்டிருக்கும் போய் தெரியாது பட் எனக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுக்கு ஒரு டம் இல்லை பட் ஜாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு முப்பது நாற்பது வீடு சின்ன பேர் சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கலாமண்ட் ஜாழ்ப்பாணத்தில் வந்து என்னுடைய வீடு வந்து இல்லாதபடியாக நான்காள் பண்ணுற ஒரு ஆளுடைய வீடு ஒன்று எடுத்து அங்கே தான் என்னுடைய காட்சிகள் வேலைகள் நடக்கும் அதுக்கு ஒரு லட்சம் ரூபா இருக்கணும் அந்த ஒரு லட்சம் ரூபாவில் என்ன செய்யலாம்னு எனக்கு தெரியலை நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன் இப்போ உங்களுக்கு தெரியும் சிறு தியேட்டரில் வந்து ஒரு லட்சம் ரூபாவில் காட்சி செய்ய நம்ம என்ன ஸோ அதுக்குரிய ஃபன் வந்திருக்கணும் வெளிநாள் ஆகலாம்னு பிரிக்கணும் யாராவது என்ன நம்பராக்கள் என்னுடைய காட்சிக்கு உதவி செய்ய விரும்பினாக்கள் உதவி செய்யலாம் இல்லை நான் உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டேன் அந்த காசில் வேண்டிக் கொண்டு வீடுகள் கட்டணும்டா வீடுண்டா வீடு கட்டணும்னு வேண்டும் நான் வேண்டுவேன் என்னோடய பெரிய பெரியவரான ஹானி இருக்குது நான் அதில் ஜோதிச்சு நான் கை பாராளுமன்றத்தில் கார் இருந்தால் இதை விற்று போட்டு கட்டுவோம் பட் இப்போதைக்க வைத்தரமாட்டேன்படி இதே கார் தான் யூஸ் பண்ணுவேன் எனக்கு யாராவது பர்சனலாக உதவி செய்கிறார்கள் விரும்பினா உதவி செய்யலாம் அதை வந்து யாருமே தடுப்பூசி அதே மாதிரி என்னுடைய கட்சியை நாங்கள் திருப்பி ஃபார்ம் பண்ணி கன்ஸ்டியூஷன் எழுதி அதாவது வந்து கட்சியின் ஜாப்பு எழுதி அதை பொது வழியில் போட்டு அந்த ஜாப்புலையும் வந்து திருத்தங்களை செய்து சரியாக அமெண்ட் பண்ணி அதில் ஒரு டெமோக்ரஸி அதாவது வந்து டெமோக்ரஸி என்னன்னு சொல்கிறது ஜனநாயகம் இருக்கக்கூடிய மாதிரி இருந்த வேலையில் நடக்கும் அதையும் நாங்கள் செய்வோம் அந்த வேலையும் செய்வோம் அதுக்கு அடுத்தது நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்த மாதிரி சாச்சியிலையும் வட்டு வட்டக்கட்சியிலையும் மற்றது அங்கேயும் அந்த விஷயங்கள் எல்லாமே பாராளுமன்றத்தில் கதைச்சு அதை நான் கணக்க கமிட்டி எல்லாம் நான் நான் நானாவே விரும்பி ஜாயின் பண்ணுவேன் என்னென்னு சொன்னால் எனக்கு வளமையாவே நான் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கணும் அப்படிதான் ஏதாவது வேலை செய்யறதுக்கு பிடிக்கும் சும்மா பின்பு பேக்ரோவில் இருந்துவிட்டு நேத்திர உள்றையில ஸோ அன்ற குமார ச நாயக்கண்ட அரசாங்கம் என்னை நம்பி ஏதாவது வேலையால் திறமையாக இருந்தால் நான் அவ்வளோ வேலையும் இதே சுத்தியோட ஒரு சதுர ரூபா காசு அடிக்காமல் நான் அவர்களுக்கு செய்து கொடுப்பேன் சப்போர்ட் பண்ணுவேன் அவர்களுக்கு என்னுடைய தேசியத்துக்கு எதிராக திருப்பி இருந்தால் நான் அவர்களோட சப்போர்ட் பண்ண மாட்டேன் நான் தனித்திருப்பேன் அது தவிரவும் வெளிநாட்டுக்கு பயணங்கள் வருவீங்களான்னு கேட்டுக்கிறீங்க கனவேறு மெசேஜ் பண்ணிக்கிறீங்களா நீங்கள் வாங்க நாங்கள் ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணுறோம் ஹோட்டல் புக் பண்றோம்னு சொல்லி அட் திஸ் மொமெண்ட் வந்து எனக்கு வெளிநாட்டுக்கு வர ஐடியா இல்லை பட் எனது கட்சிக்குரிய பணத்தை வந்து சேர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறதால கட்சி ஃபோம் பண்ணி அதுக்கு ஒரு ட்ரெஷர் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி இது பண்ணி போட்டு நான் வெளிநாட்டுக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் எனக்கு நீங்கள் யாராவது டிக்கெட் புக் பண்ணி தந்தால் எனக்கு இருக்கிறதுக்கு உண்ட வீட்டில் ஒரு ரூம் வந்து தந்தீங்கன்னா நான் அங்கே வருவேன் நான் அங்கே வந்து நிற்பேன் எல்லாரையுமே பார்ப்பேன் அதையும் நடக்கும் அதை தவிர இப்போதைக்கு சொல்ல வேண்டியது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழாந்தேதி எங்களுக்கு ஒரியண்டேஷன் ப்ரோக்ராம் அதாவது டாக் கலர் உடுப்பு போகல அப்போ லைட் கலர் உடுப்பு தான் போடணும் அப்படியான பாராளுமன்றத்தில் எப்படி நடக்கலாம் எப்படி நடக்கக்கூடாது அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த மூன்று நாள் வந்து ட்ரைனிங் இருக்குது இருபத்தஞ்சும் இருபத்தாறும் இருபத்தேழும் போவேன் அதுக்கு இருபத்தாறு இருபத்தேழும் மாவீர தினம் மண்டபடியாக நான் இது முடிய நேராக ட்ரை பண்ணி அங்கே வந்துருவேன் அது தவிரவும் அட் திஸ் மூமெண்ட் வந்து என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து துவாக்கு ஒன்று வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஸோ அதையும் நான் ஏற்றுக்கொள்வேன் நான் தனியைத்தான் ஜாலிப் பண்ணில் தெரியுவேன் ஸோ என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பை நான் கேட்டு எடுப்பேனோ தெரியலை தமிழ் மக்கள்லேருந்து பாதுகாப்பு எனக்கு நூறு வீதம் இருக்குது பட்டு நான் ஒரு கொண்டு தாரேன்னு சொல்லியிருக்கேன் ஸோ அது நான் பாதுகாப்பு அமைச்சரை கதைச்சி லைசென்ஸோட உள்ள கான் வந்து நான் எடுத்தேன் என்னோட வச்சிருப்பேன் என்னுடைய தற்பாதுகாப்புக்காக அதோட நாலு பல்த் தாரன்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு திரும்பி வர ஜோக்கு காண்டி சொல்லலை எங்களோடய கட்சி எங்களோடய வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நாலு ஃபோக்கஸ்டாகி தெரியணும் மேம் அது வந்து போய் டிஃபன்ஸ் மினிஸ்டரில் எடுக்கணும் மேம் ஸோ அதையும் நாங்கள் எடுப்போம் அதை விட டிரைவருக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளம் அதோட பத்தாயிரம் ரூபாக்கு டிரைவர் பிடிக்கலாது குறைஞ்சது ஒன் ஒரு ஒன் லேக் ஒன் டுவெண்ட்டி தௌசண்ட் ஆகுது டிரைவருக்கு கொடுக்கணும் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னோட நிக்கணும் அந்த போயிடும் நான் போர் இடம் எல்லாமே போகணும் ஸோ டிரைவர் எடுத்தால் போடுவோம் மற்ற வெஹிக்கிளும் இல்ல ஸோ வெஹிக்கிள் அவை தாந்தினால் டிரைவர் எடுப்போம் டிரைவர் எடுத்தால் போடுவோம் அல்லது நான் தான் போடுவேன் ரைட் அதை விட எங்களுக்கு மற்றது எங்களுடைய தேசிய இதிலிருந்து விலத்தி போய்ங்களான்னு கேட்டுக்கிறீங்களா தேசியத்துல இருந்து விலத்தி போக மாட்டோம் நாங்க ரெண்டுக்கே சஜித் கதிரை கொடுக்காதாக்க நாங்கள் தெலவற்ற வாழ்க்கை முறையில் வந்து நாங்கள் அதை இங்கிலீஷ்லேயே வடிவாக போட்டிருக்கேன் அதை விட ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு இல்லை மற்றது தங்க கௌசலாக கூட்டிகிட்டு போனான் அவள் இந்த பார்லிமெண்ட் செஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அவள் நீட்டிபிகேட் ட்ரெயின்டு அவன் வந்து ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கோணும் அதுக்கு பிறகு நான் மாகாண சபை ஸ்டார்ட் பண்ணிங்க நான் தங்கள் கௌசல்யாக்காக வந்து நான் சொன்னபடியே பாராளுமன்றத்தில் ரிசைன் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு மாகாண சபை எலெக்ஷன் அனுப்பேன் என்ன சொன்னால் மாகாண சபை எலெக்ஷனை வந்து இந்த முறை அன்போகுமார் சா நாயக்க வந்து மாகாண சபைக்குரிய பதவிகளை வந்து அதாவது வந்து பொறுப்புகளை கூட தெரிவினம் நம்ம எதிர்பார்க்குறேன் அங்கே ஒரு கோமாளி ஏறி இருந்துகிட்டே ഉദാഹരണത്തിന് വന്നിമഞ്ചർമാതിരിവരുന്ന മക്കളെ ജെസണ്ടാൽ ജെസണ്ടു പോടുങ്ങൾ നോണ്ടാൽ നോടെ പോടുമ്പാണ സഭയ നടത്തിയില്ലാതെ ഏത് എങ്ങനെയുള്ള മുതലും விக்னேஸ்வரம் வந்து கிட்டத்தட்ட எழுபது என்பது விதமான ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து திருப்பி அனுப்பின வேறு தான் செய்த ப்ரொஜெக்ட் வினைப்பேன்னு தெரியாது ப்ரொஜெக்ட் என்ன தெரியாது ஸோ அதால் எனக்கு மாகாண சபையில் எடுத்து யாழ்ப்பாணத்தை வடக்கு கிழக்கையும் டெவலப் பண்ண வேண்டிய தேவை இருக்குது அதால் நான் வடக்கு கிழக்கில் மாகாண சபைக்கு போவேன் மாகாண சபையில் நான் நின்று எலெக்ஷன் அனுப்பேன் பின்பற்றது விண்மானன் தமிழர் இது தமிழா தமிழருடைய கையில் தான் இருக்கிறது அது தவிரவும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் ஜாழ்ப்பாணத்தில் அடுத்தடுத்த நடக்க போகிற ப்ரொஜெக்ட்டுகளுக்கு வந்து நான் அந்த ப்ரொஜெக்ட்டை சொல்லுவேன் நான் அதில் யாராவது ஹெல்ப் பண்ணிடலாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவோ அந்த ஹெல்ப் பண்ணுறதில் ஒரு சதம் காசு கூட களவெடுக்கவோ பிள்ளையா பாய்க்கவோ அதில் போய் நான் குடிச்ச சாப்பிடவோ மாட்டேன் அப் அதில் வந்து உங்களுக்கு எல்லாம் கணக்கு கா காட்டப்படும் உங்களுக்கு விரும்பினால் என்ன நம்பினால் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம் என்ன ப்ரொஜெக்ட்ன்றதை நான் எழுதி பெர்மிஷன் எடுத்து எல்லாம் செய்து போடுறோம் உங்களுக்கு சொல்லுவேன் இப்போ சொன்னால் குப்பி அடிச்சுக்காங்க அது தவிரவும் அது தவிரவும் எங்களோட வட்டக்கட்சியில் நான் உறுதிமொழி கொடுத்துருக்கேன் ஓசாவளானில் உறுதிமொழி கொடுத்துருக்கேன் எல்லா உறுதிமொழிகளையும் எனக்கு நடத்துறதுக்கு அதாவது ஹெல்ப் பண்ணுங்கோ நேரடியாக அந்த பில் அவ்வளோத்தையும் உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்களே அதுக்கு நேரப்பே பண்ணுங்க அதனால் போய் ஒரு வாலிபால் கிரவுண்டு உருவாக்கணும் ஒரு முன் பள்ளி ஒரு குழந்தை பள்ளிகளுக்கு ஒரு கொஞ்சம் முப்பது சைக்கிள் அது சின்ன சின்ன இதெல்லாம் எல்லாம் நம்பிக்கையில் தான் அந்த வாக்குறுதியில் கொடுத்தனால் அந்த வெண்ணிமேனும் தளத்தில் யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லிக்கொண்டிருக்காவான் தன் ஓமன் சொன்னான் மாட்டன் சொன்னான் பயனாரில் லட்சம் செஞ்சம் இருக்குது வெளிநாட்டில் ஒரு செனம் மனம் மெனத்தில் தமிழ் மக்களில் காதலில் உள்ள செனம் ஒரு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு அதில் ஒரு ஆள் வந்து வெண்ணிமேனும் தளத்தில் திறமாட்டம் திறமாடம் திறமாடம் திறமாடன்னா ஒரு கதைன்ற சொல்லணும் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிக் கொண்டிருக்க கூட ஒரு மாதம் ஃபுல்லாக திறமாண்டா அவாவே ஏற்றி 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 விட்டு திறமாடம் திறமாட்டம்னு திரும்ப சொல்லிக்கொண்டிருக்காங்க அது பேர் யாராவது ஹெல்ப் பண்ணிவிடணும் அது நான் பார்த்து கொடுக்கறேன் நன்றி உங்களோடய ஃபோன்ஸ் ஒவ்வொன்றவன் ஆன்சர் பண்ணிக்கொட்டுருக்கேன் உங்களுக்கு வடிவாவது தெரியும் நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஃபோன்ஸும் உங்களோட அதையும் காட்டன் இதில் இப்போ ஒரு ஃபோன்டாக்கு அதோட பின்னுக்கு பேக்கில் ரெண்டு ஃபோனுக்கு நாலு ஃபோன் கிட்டத்தட்ட ஆறு நம்பர்ஸ் இருக்குது முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணி காய்க்கிறேன்னு கோய்ச்சு கூடாதுங்கோ ஏழு மண்டா லோக்கலில் இருக்கிறார்கள் எஸ்எம்எஸ்ஸில் போடுங்கோ அண்ணா அவசரம் வந்துட்டு அவசரம் இப்படி ஒரு விஷயம் வந்து அவசரமாக போடுங்க நான் மெசேஜ் பார்த்துட்டு எடுப்பேன் அதே மாதிரி ஃபாரினில் இருக்காங்க வாட்ஸ்அப்பில் இருக்க போடுங்க என்னென்னு பார்த்துட்டு வாய்ஸ் போடுங்க பார்த்துட்டு எடுக்கிறேன் எனக்கு ஆக்கள் இல்லாமல் இல்லை இருக்குது நான் ஒரு ஆள் தான் உள்ளாட்சி இருக்க தமிழ் தமிழ் இனத்தோட கைக்கணும் கிட்டத்தட்ட ரெண்டு நேரம் மூணு நேரம் சேர்த்து காள்ஸ்களும் மெசேஜெலாம் ஆன்சர் பண்ணாமல் இருக்குது ஒவ்வொரு ஒரு வாட்ஸ்அப்லையும் ஞாபகம் பிச்சு கொடுங்க ஒவ்வொரு வாட்ஸ்அப்லையும் ஒரு ஆளால் வாட்ஸ்அப்பில் இருக்கிறது சவச்சி எல்லாம் தொடங்கி வந்து இன்ற வரைக்கும் போட்டு அவ்வளோ மெசேஜும் பார்க்காம இருக்குது அப்போ உள்ளத்தையும் பாட்டு ரிப் ரிப்ளை பண்ணிவிட்டு ஹார்ட் ரியாக்ஷன் போட்டு திருப்பி கோல் எடுத்து கைக்க தேர்ட்டி மினிட்ஸ் எல்லாம் அதெல்லாம் எனக்கு சொல்லு நன்றி வணக்கம் என்னை பாராளுமன்றம் எனக்கு வச்சு என்னுடைய தெய்வங்களுக்கு எனக்கு வாக்கு பிச்சை போட்டு என்னுடைய தெய்வங்களுக்கு நன்றி நாங்கள் அடுத்த பாராளுமன்ற அமைப்பில் என்னென்ன நடக்க சம்பந்தமா ஒவ்வொரு அப்டேட்டும் தரணும்